சுவையான ஈஸியான தக்காளி தொக்கு பண்ணுறதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. இதை தக்காளி தொக்கு, தக்காளி சட்னி, தக்காளி கொத்து எப்படி வேணால் சொல்லலாம். ஒரு 2 கிலோ தக்காளி எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ அதை வந்து பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த தலைப்பகுதியில் இருக்கிற அந்த காம்பு இதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாங்க. இது எல்லா தக்காளியிலும் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிடலாங்க. ஒருத்தர் மிக்சியில் போட்டு அரைச்சும் எடுத்து வச்சுக்குவாங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் மிக்சிலையும் அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு 100 கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி எல்லாம் அதில் கொட்டிடலாம். தண்ணி சுத்தமாக ஊற்றக்கூடாது. ஒரு 100 கிராம் அளவுக்கு, ஒரு 50 கிராம் கூட போதுங்க. இந்த மாதிரி புளியை அந்த விதை இல்லாமல் ஈரம் இல்லாமல் அதையும் சேர்த்து வேக வச்சுக்கிறேன். இப்போ அது வேகட்டும். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு அது நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்துக்கலாம். பாருங்கள், அது ஒரு பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. அதை ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இந்த வேக வச்சுற தக்காளியை நல்லா கலந்து கொடுத்துட்டே இருக்கணுங்க இடையில இடையில. அந்த தக்காளியில் இருக்கிற தண்ணியெல்லாம் விட்டுட்ருக்கோம். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். சேர்த்தி அதையும் நல்லா கலந்து கொடுத்து கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், இந்த தக்காளியில் இருக்கிற அந்த தண்ணி எத்தனை தண்ணி இருக்குன்னு. அந்த தண்ணி எல்லாமே சுத்தமாக நல்லா சுண்ட வத்திரணுங்க. பாருங்கள், இப்போ அதே மாதிரி கலந்து கொடுத்துடலாம். இப்போ அந்த புளியும் தக்காளியும் நல்லா வேகட்டும். மறுபடியும் இதே மாதிரி கலந்து கொடுத்துட்டே இருக்கலாங்க. ஒரு 2-3 டைம் இந்த மாதிரி கலந்து கொடுத்தீங்கன்னா தண்ணியெல்லாம் சுத்தமாக வத்திரும்.
அந்த தண்ணியெல்லாம் வற்றினதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வர்றங்க. அந்த தக்காளி தொக்கில் எண்ணெய் மேலே பிரிஞ்சு வர்ற மாதிரி வரும். அந்த நேரத்தில் நம்ம தக்காளி தொக்கை இறக்கிடலாம். தண்ணியோடு வச்சிங்கன்னா அந்த தக்காளி தொக்கு வந்து சீக்கிரமாக கெட்டு போகும். இல்லாட்டி போனால் ஒரு 2 மாதம் 3 மாதம் ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வச்சுருந்திங்கனாவே கெடாது. இப்போ அதே கடாயில் கொஞ்சம் ஒரு 100 கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்தி கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்திக்கிறாங்க. ஒரு 20 பல் பூண்டை தோலோடு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கிறேன். இது ரெண்டும் நல்லா வேகட்டும். நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ ஒரு 100 கிராம் அளவுக்கு வரமிளகாத்தூள் சேர்த்திக்கிறேங்க. 2 கிலோ தக்காளிக்கு 100 கிராம் மிளகாத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துடலாம். இன்னும் கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்த்திக்கிறேங்க, ஒரு 50 கிராம் அளவுக்கு. இப்போ தேவையான அளவுக்கு கல்லுப்பையும் சேர்த்திக்கிறேன். எண்ணெய் வந்து ஒரு 50 கிராம் மறுபடியும் சேர்த்திருக்கேங்க. உங்களுக்கு தேவைன்னா சேர்த்திக்கலாம், எனக்கு தேவைப்பட்டதுனால நான் சேர்த்திட்டேன். இப்போ இதுலேயும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இந்த பூண்டெல்லாம் வெந்து வரட்டுங்க. அதை எடுத்து அந்த தக்காளி தொக்கில் கொட்டிக்கலாம். தண்ணி ஊற்றி அதெல்லாம் எதையுமே எடுக்கக்கூடாது. இந்த கடாயில் இருக்கிற அந்த தொக்கை மட்டும் அப்படியே எடுக்கணும். கரண்டியில் தான் தள்ளணும், கையெல்லாம் வைக்கக்கூடாதுங்க. அதே இந்த தக்காளி வெந்துட்டுருக்கிற தக்காளியில் கொட்டி நல்லா கலந்து கொடுத்துடலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெந்தயம் கடுகு பொடி எடுத்து அதே ஒரு 1.5 ஸ்பூனு போட்டுக்கிறேங்க. போட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு இந்த தொக்கு வந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு வெந்துட்டு இருக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மண் சட்டிங்கிறதுனால சூடு இருந்துகிட்டே இருக்குங்க. பாருங்கள், தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. இதை நீங்கள் 3 மாதம் 6 மாதம் வச்சுருந்தாலும் கெடாது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.